First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பரபரப்பாக பேசி பேசப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாடு முழுவதும் மோடி இன்று இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு நேராக வண்டி ஏறுறாரு. எங்கே அப்படின்னா கன்னியாகுமரிக்கு. கன்னியாகுமரியில் இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்க இல்லையா, இதுதான் விவேகானந்தர் பாறை. அதுக்கு பக்கத்தில் இருக்க தான் வந்து நம்ம திருவள்ளுவர் சிலை. சரி, இதோட வரலாறு முதல்ல பார்த்துருவோம். எப்படி விவேகானந்தர் பாறைக்கு ஒரு சறுக்களை ஏற்படுத்தினார் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி. அது இந்த பாறையில் வந்து இந்த தியான மண்டபம் எப்போ கட்டப்பட்டது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எந்த ரகசிய இடத்துல மோடி வந்து தியானம் பண்ண போகிறார் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. ஏன் இங்கே வந்து தியானம் பண்ணுறாருன்னு பார்க்க போகிறீங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பார்த்தீங்க அப்படின்னா விவேகானந்தர் வந்து அதற்கு முன்னாடி eighteen hundred end nineteen hundred பிகினிங்கில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு முறை கன்னியாகுமரிக்கு வராரு. கன்னியாகுமரியில் வந்து கடல்ல இருந்து நீந்தி இந்த பாறைக்கு போகிறாரு. அப்போ ரெண்டு பாறைகள் மட்டும்தான் இருக்குது. ஒரு வித்தியாசமான நிலையில் ரெண்டு பாறைகள் இருக்குது. அதில் நீந்தி போய் அதில் ஒரு சிறிய பாறை ஒன்று, பெரிய மிகா பெரிய பாறை ஒன்று இருக்குது. அந்த பாறை அப்படின்றது ஒரு சிறிய அளவிலான பாறையில் அது ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்னென்னா ஒரு இருபத்தஞ்சு சென்ட் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு கால் ஏக்கர் அரை ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பாறை. இன்னொரு பாறை பார்த்தீங்கன்னா அது வந்து பாறையாக இருக்கும். அதில் வந்து மேடு பள்ளங்கள் நிறையா இருக்கும். ஸோ விவேகானந்தர் நீந்தி என்ன பண்ணுறாருன்னா இந்த பாறைக்கு வராரு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கள, இந்த பாறைக்கு வராரு. இந்த பாறையில் வந்து நீந்தி வந்து தியானம் பண்ணுறாரு. இது வந்து ஒரு வரலாற்று சம்பவம். இதனை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கோல்வால்கர் அப்படின்றவர் தான் அந்த ஆர்எஸ்எஸ்ஸை தோற்றுவித்தவர்கள் ஒருவர் இருக்கார் இல்லையா, அவர் அவர்கிட்ட வந்து முறையிடப்படுது, இங்கே வந்து ஒரு நினைவு மண்டபம் கட்டணும்னு. உடனே அப்போதைய முதலமைச்சர் பக்தவச்சலம் இருக்கார் தமிழ்நாட்டில், காங்கிரஸை சார்ந்த முதலமைச்சர். அவர் பீரியட்லாம் பெரிய தமிழ்நாடு வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதோடு தான் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் ஒளிஞ்சு போச்சு. ஸோ அந்த நேரத்தில் இந்த பக்தவச்சலத்திட்ட அப்போ இது பண்ணுறாங்க, இங்கே மண்டபம் கட்டணும்னு அவர் அனுமதி தரல அப்படின்னால நேராக அப்ரோச் பண்ணுறாங்க. பல எம்பிகள்கிட்ட கையெழுத்து வாங்கி, இந்து எம்பிகள்கிட்ட கையெழுத்து வாங்கி, விவேகானந்தர்ன்றவர் ரொம்ப இந்து மதத்தில் முக்கியமானவர், அவர் கட்டியே ஆகணும், அவர் அங்கே வந்து தியானம் பண்ண இடம்னு அப்புறம் நேரு அப்ரூவல் கொடுத்த சொல்கிறாரு. உடனே பக்தவச்சலம் அப்ரூவல் கொடுத்துட்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்த விவேகானந்தர் பாறையில் பாறை என்று தற்போது அழைக்கப்படக்கூடிய இடத்துல ஒரு, இப்போ நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவை, ஒரு தியான மண்டபமும் ஒரு இது விவேகானந்தர் இல்லமும் கட்டப்படுகிறது. ஸோ வந்து இங்கே இதுதான் வந்து இதோடைய வரலாறு. ஸோ இப்படி இருக்கும்போது திடீர்னு மோடி ஏன் இங்கே வராரு அப்படின்னா, அவர் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு பிறகும், ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பதினாலு, பதினாலு, பத்தொம்போது இந்த தேர்தல்களில் போய் இமயமலை அங்கே அங்கே போய் இந்த தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இறுதிக்கட்ட பிரச்சாரம் முடிஞ்சதுக்கப்புறம் இதே ஒரு வழக்கமாக வச்சுருக்கார் மோடி. இது வந்து மக்களை கவர்வதற்காகவோ அவரை நோக்கிய பார்வை, தேர்தல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் பார்வை அவரை நோக்கி இருக்கணுன்ற மாதிரியான, ஏற்கனவே அவரை பற்றி நம்ம தெரியும், ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம்ன்றது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இவர் வந்து இங்கே வராரு. ஏன்னா இப்போ வந்து தே இவர் இங்கே வர்றதை வந்து கடைசி நேரத்தில் அறிவித்தா பரவாயில்ல, தேர்தல் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கும் போது இவர் பெரிய ஆன்மீகவாதியும், இவர் ஒரு இருபது நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ந்து வந்து தியானம் பண்ணக்கூடிய வ வல்லமை படைத்தவர், இறைவனுக்கு அடுத்த நிலையில் உள்ளவன்ற மாதிரி இந்த வட இந்திய வாக்காளர்கள்ட்ட மண்டையை கழுவுறதுக்காக. ஏன்னா இப்போ கடைசி கட்ட தேர்தலில் வந்து என்னென்னா ஒரிசாவில் தேர்தல் நடக்குது, உத்தரப்பிரதேசம் நடக்குது, எல்லா வடக்கே வந்து பல இவர்களுக்கு சாதகமான மாநிலங்களில் நடக்குது இல்லையா? அப்போ அந்த வாக்காளர்களை கவரும் விதமாக இவர் உண்மையிலே ஒரு தீவிர இந்துத்துவவாதி, அந்த இந்துக்களுக்காகவே வாழ்கிறவர் அப்படின்ற மாதிரியான இவருடைய பேச்சுக்கள், இவருடைய செயல்பாடுகள்லாம் இருக்கணுன்றதுக்காக முன்னாடியே அறிவிக்கிறாங்க. இது வந்து நமக்கு பெரிய ஒரு ஓட் பேங்காக மாறும், அதாவது ஓட்டு பெற்றுத்தருன்றதுக்காக ஒரு பில்டப் பீலாக தான் இந்த தியானம். இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணி நேரம் தியானம் பண்ண போகிறார். நாற்பத்தெட்டு மணி நேரம் தியானம் பண்ண முடியுமா ஒரு மனிதனால் அப்படிங்கும்போது அது வந்து சராசரி மனிதர்கள், தியானத்தை பற்றி தெரியாதவர்களுக்கு பெரிய ஒரு ஈர்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இங்கே வந்து தியானம் பண்ணுறாரு அப்படின்னு வந்து உட்கார்றாரு. ஸோ யாருமே ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தியானம் பண்ணுறாங்க அப்படின்னாலே அதில் ஒரு உள்குத்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே இப்போ வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, திருப்பி நீண்ட நாட்களுக்கு பிறகு GO BACK MODI வந்து ட்ரெண்டிங் ஆயிருக்கு. GO BACK MODI அப்படின்னு தமிழர்களை அவமானமாக பேசிவிட்டு தமிழர்களை திருடர்களை போல் சித்தரித்து ஒரிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோவிலுடைய க அதாவது அந்த நகைகள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்தோடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி மோடி, அமித்ஷா போன்றவர்கள்லாம் இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு, இங்கே தமிழனா பிறக்கணும் தமிழ் தாய்க்கு பிறக்கணும்னு பீலா விட்டுட்டு அங்கே போய் வர நம்மை வந்து மிக தமிழர்களை மிக கேவலமாக பேசிய மோடியை வராதே இங்கே அப்படின்னு சொல்லி GO BACK MODI மீண்டும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. மோடியோடைய அரசியல் வாழ்க்கையில் இது கடைசி தியானமாக நம்ம பார்க்கப்படுகிறது. ஏன்னா அரசியல் வாழ்க்கையில் மீன்ஸ் வந்து அவர் பிரதமராக இருக்கும்போ இருப்பதில் இவர் கடைசி தியானம் இதுவாக தான் இருக்குன்னு சொல்லி நாடு முழுவதுமே பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எனவே இது வந்து ஒரு பில்டப் பீலா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தண்ணிக்குள்ளே போனார் கிருஷ்ணரை பார்க்க போகிறேன்னா அங்கே வந்து எந்தவித ஆவண ஆதாரங்களும் கிடையாது, ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸும் கிடையாது. ஒரு பாறை மட்டும் தண்ணி கடியில் இருக்குது. அதில் வந்து ஒரு கிளாஸ் மாஸ்க்கை போட்டுக்கொண்டு நேவி நேவல் ஆஃபீஸர்ஸோடு உள்ளே போனார். போய் கிருஷ்ணர் இங்கே தான் இருந்தார், இங்கே தான் அந்த கோயில் இருந்துச்சுன்னா ஒரு பீலா விட்டார். ஸோ அது மாதிரி இங்கே பாறைக்கு இந்த இந்த பாறைக்கு வந்து ஒரு பீலா விடுறதுக்காக தான் மோடி வராரு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னென்னா, மோடி இங்கே வரக்கூடாது, இது வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி ஒரு அப்பீலை போட்டிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி காங்கிரஸும் சரி தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கு. தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்களா இல்லையா, எங்கே இருக்காங்கன்னே இப்போ தெரியல. கிட்டத்தட்ட அவர்கள் வெளியே தோன்றி பத்திரிகையாளர்கள் முன் தோன்றி இருபது நாட்களுக்கு மேலே ஆச்சு. இவர்கள் எங்கும் கடத்தி கடத்தி அடைக்க வச்சு அடைச்சி வச்சிருக்காங்களா சினிமா மாதிரின்ற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்குது அகில இந்திய அளவில். ஸோ எனவே இந்த தியானம் எந்த அளவுக்கு மோடிக்கு பலன் தரப்போகிறதுன்றது நாலாம் தேதி தெரிஞ்சு போயிடும். ரொம்பலாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இன்னும் ஒரு எத்தனை நாள், நாலு நாள், மூணு நாள் தான் இருக்குது. சரியா? ஒன்றாந்தேதி தேர்தல், ஒன்றாந்தேதி முடிஞ்சோன்னா ரெண்டு மூணு நாலு நாள், இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் தான் இருக்குது. மோடியோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சிடும். இதே நாம் ஒன்றரை வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறதான் திருப்பி சொல்லிகிட்டு இருக்கோம். மோடி அடுத்த பிரதமர் இல்லை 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 அப்படின்றது. பாரதிய ஜனதா கட்சியும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி தான் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறது. இந்த ஆட்சி அமைப்பதற்காக வந்து அறுதி பெருமா, அதாவது கூட்டணி சார்பில் இவ்வளோ அதிக இடங்களை வைப்பதற்காக இவர்கள் கிளைம் பண்ண போகிறாங்களா? திரௌபதி முர்மு இவரை ராகுலை கூப்பிடுவாரா? இல்லைன்னா ஒரே கட்சி அதிக இடங்களை வைத்திருக்கிறதாக பாஜகவை கூப்பிடுவாரான்ற பிரச்சனையெல்லாம் ஒரு ஒன்று ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. எல்லாமே இன்னொரு நாலு ஐந்து நாட்களில் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைத்துவிடும். மோடி தியானம் பண்ணுற இடம் இதுதான். இதில் வந்து கடைசியாக நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். அந்த தியான மண்டபம் திறக்கப்பட்ட போது அப்போதைய முதல் முதலமைச்சராக இருந்த கலைஞர் மு கருணாநிதியை வந்து முதலமைச்சரே அழைக்கவில்லை. இவ்வளோ போராட்டத்திற்கு பிறகு துவக்க கட்டப்பட்டது அந்த மண்டபம். உடனே கலைஞர் என்ன பண்ணார்னா, பிற்காலத்தில் தொண்ணூத்தாறில் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதற்கு பக்கத்தில் இருந்த பாறையில் இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு மெகா திருவள்ளுவர் சிலையை நிறுவி உலகம் முழுவதும் இது திருவள்ளுவர் பாறை என்று ஒரு வரலாற்றை மாற்றி அமைத்து, இந்த விவேகானந்தர் பாறை அப்படின்றதே டம்மியாக போச்சு. அது உயரத்திலும் குறைவு, திரு அதை விட உயரமாக திருவள்ளுவர் சிலையை நிறுவியவர் கலைஞர். நிறுவி தமிழனுடைய பெருமையை அங்கே நிலைநாட்டி இருக்கிறார். சங்கிகள் ஏற்கனவே இருந்தது, அவர்கள் பாட்டுக்கு அந்த ஓரத்தில் தியான மண்டபத்தை வச்சுட்டு இருக்கட்டும் அப்படின்ற நிலையில் அது இருக்கு இருக்குது. அதுதான் அந்த லெஃப்டில் நீங்கள் பார்க்குறது. இது வந்து திருவள்ளுவர் சிலை. இதை செய்தவரும் கலைஞர் தான். இந்த இடத்துல தான் இந்த வரலாற்று சிறப்பிட்ட ஒரு ஒரு மோதலான ஒரு விஷயம்னு பார்க்கலாம். விவேகானந்தர் நல்ல மனிதர் தான். வந்து அவர் வந்து பல்வேறு ஆன்மீக கருத்துக்களை தெளிவாகவும், அதாவது மண்டையில் அடித்தார் போலவும் சொல்லியிருக்கக்கூடியவர் தான். அதில் இந்த மாற்று கருத்து இல்லை. இருந்த போதிலும் அதையும் தாண்டி புனிதமான நம் திருவள்ளுவர் சிலையை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக உலக சரித்திரம் படைக்கும் அளவில் ஒரு ரெக்கார்டு அப்படின்ற அளவில் ஏற்படுத்திய ஒரு கலைஞர் அப்படின்னு பார்க்குறோம். அந்த தோல்வியுற்ற இடத்துக்கு தான் மோடி வருகிறார். இதோட இவருடைய தோல்வி உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.